Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோவில் மலர்கள் பற்றிய கட்டுரை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மலர்கள் பற்றிய கட்டுரை. இயற்கையில் நாம் நன்றி செலுத்த வேண்டிய பல விஷயங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று கண்டிப்பாக பூக்களாக இருக்க வேண்டும். நம் சூழலில் நாம் பார்க்கும் பல வகையான பூக்கள் உள்ளன. அழகிய மணம் மற்றும் மலர்கள் நமது பூமியின் அழகை மேம்படுத்துகின்றன. மலர்கள் கட்டுரை மூலம் இந்த அழகான விஷயங்கள் என்ன செய்கின்றன? அவை எவ்வளவு மகிழ்ச்சியை தருகின்றன என்பதை பார்ப்போம். பூக்களின் முக்கியத்துவம். பூக்கள் நம் வாழ்வில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. இந்தியாவில் ஒருவித பூ இல்லாமல் கடவுள் வழிபாடு முழுமையடையாது. பக்தர்கள் பூக்களால் அர்ச்சனை செய்து கடவுளுக்கு அர்ப்பணம் செய்கின்றனர். அது மட்டுமின்றி திருமணம் போன்ற விசேஷங்களுக்கும் பூக்களை பயன்படுத்துகிறோம். மணமகனும் மணமகளும் தங்கள் திருமணத்தை குறிக்கும் வகையில் மலர் மாலைகளை அணிவார்கள். அது மட்டுமின்றி பூக்கள் மிகவும் நன்றாக மணம் வீசுவதால் அவற்றை நம் தோட்டத்தில் நடுவதன் மூலம் வெவ்வேறு இடங்களில் பயன்படுத்துகின் பயன்படுத்துகிறோம். இதன் மூலம் நம் இடத்தின் அழகு மேலும் மேலும் மேம்படும். உலகின் ஒவ்வொரு மூலையிலும் பூக்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவை. அவை மருந்துகள் தயாரிக்கவும் பயன்படுத்தப்படுகின்றன. அதேபோல பூக்களிலிருந்து வாசனை திரவியங்களிலும் வித்தியாசம் ஏற்படுத்துகிறோம். மேலும் வண்ணத்துப் பூச்சிகள், பறவைகள் மற்றும் தேனீக்கள் பூக்களை உணவாக எடுத்துக் கொள்கின்றன. பல திருமணங்களில் மணமகள் நடைபாதையில் நடக்கும்போது பூச்செண்டை எடுத்துச் செல்கிறார். எனவே அந்த அர்த்தத்தில் இது மிகவும் அடையாளமாக உள்ளது. காதலர் தினம் மற்றும் ஆண்டு விழாவின் சிறப்பு சந்தர்ப்பங்களில் எங்கள் அன்பின் அடையாளமாக எங்கள் கூட்டாளிகளுக்கு அழகான பூக்களை பரிசாக வழங்குகிறோம். அதேபோல் நோய்வாய்ப்பட்ட ஒருவருக்கு அவர்களின் நாளை பிரகாசமாக்க பூக்களை அனுப்புகிறோம். இவ்வாறு அவை பல பகுதிகளில் பல பயன்பாடுகளை கொண்டிருப்பதை காண்கிறோம். எனக்கு பிடித்த மலர். எனக்கு மிகவும் பிடித்த மலர் ரோஜா. எனக்கு மற்ற பூக்கள் பிடிக்கும். ஆனால் எல்லா பூக்களிலும் ரோஜா தான் மிகவும் அழகாக இருக்கிறது. இது பூக்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறது. அவை பல வண்ணங்களில் வருகின்றன. எனவே இது சிறந்த வகைகளை வழங்குகிறது. உதாரணமாக, அவை சிவப்பு, இளஞ்சிவப்பு, வெள்ளை, மஞ்சள், நீலம் மற்றும் பலவற்றில் கிடைக்கின்றன. எனக்கு மிகவும் பிடித்தது வெள்ளை ரோஜா. ரோஜாவின் தண்டுகளில் சிறிய மற்றும் கூர்மையான முட்கள் இருந்தாலும் மக்கள் ரோஜாக்களை பறிக்க விரும்புகிறார்கள். இது தோட்டத்தில் பூக்கும் போது அல்லது பூக்கடையில் வைக்கப்படும் போது அழகாக இருக்கும். பெரும்பாலும் நாம் ரோஜாவை அழகு மற்றும் அன்பின் அடையாளமாக பார்க்கிறோம். ரோஜா மென்மையான இதழ்கள் மற்றும் மிகவும் இனிமையான மணம் கொண்டது. இது அலங்கார நோக்கங்களுக்காக பல விழாக்களில் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் வழிபாட்டு தலங்களில் ரோஜா மலர் மாலைகள் பயன்படுத்தப்படுகின்றது. அதேபோல மற்ற பூக்களில் இருந்து எப்போதும் தனித்து நிற்கும் ஒரு சிறந்த மலர். எனது தோட்டத்திலும் எனது தாத்தாவின் உதவியுடன் ரோஜா செடிகளை நட்டுள்ளேன். மலர்கள் கட்டுரையின் முடிவு. எனவே பூக்கள் நம் வாழ்வின் இன்றியமையாத பகுதியாகும். நம் வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வருவதற்கும் நமது சுற்றுப்புற சூழலை வாழ்வதற்கும் வாழ்வதற்கு அழகான இடமாக மாற்றுவதற்கும் அவர்கள் பொறுப்பாளிகள். எனவே இந்த இடத்தை அந்த இடத்தை அழகுபடுத்துவதற்கும் அந்த இடத்தை கடந்து செல்லும் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் தருவதற்கும் நாம் அனைவரும் வீடுகளிலும் நம் சுற்றுப்புறங்களிலும் பூக்களை நட்டு வளர்க்க வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.